Cheers.
Sorry, நான் குடிக்கிறது இல்லை.
சும்மா குடிடா, 5 ரூபாய்க்கே பர்மிட் தர போறாங்களாம்.
என் உயிரோட விலை 5 ரூபாய் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஏய் குட்ரா, 81 நம்ம வருஷம்.
இல்ல, 81 ஊனமுற்றோர் ஆண்டு.
இவர்தான் சேகர். பாவம், புரட்சிகரமான எண்ணமுடையவர். ஆறாவது அறிவை அதிகம் பயன்படுத்தியதால் தொழிற்சாலையிலிருந்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். பகுத்தறிவாளர், நாட்டு நடப்பில் ஆர்வம் உள்ளவர். வெயில் அதிகம்தான். காலில் ஷூஸ், இறுக்கமான உடை, கழுத்தில் வேறு டை. இவருக்கு என்ன பைத்தியமா? இப்பொழுதில்லை, கூடிய சீக்கிரம் ஆகிவிடுவார். ஏன் தெரியுமா? சந்திக்கும் ஆட்களும் கேட்கப்படும் கேள்விகளும் அப்படி.
What's your name?
Senthil.
Good. உலகம் உருண்டுன்னு எப்படி சொல்வீங்க?
இன்டர்வியூல ஆரம்பிச்சு இன்டர்வியூக்கே திரும்பி வரேனே, இதுல இருந்து தெரியல சார்.
மிஸ்டர் செந்தில், 8 கால் பூச்சிக்கு எத்தனை கால்?
9 8 வேலையை தரப்போறீங்க?
வரும்போது எத்தனை படி ஏறி வந்தீங்க?
சாரி சார், நான் லிஃப்ட்ல வந்தேன்.
உலகத்துல தலை சிறந்த 3 பத்தினிகள் பேர் சொல்லுங்க.
உங்க அம்மா, எங்க அம்மா, உங்க பொண்டாட்டி.
எல்லோரும் இந்நாட்டு மன்னர்னு யார் சொன்னா?
சொன்னது யார் என்று செந்தில் தேடிக்கொண்டிருக்கிறான். உங்களுக்கு தெரிந்தால் நீங்களாவது சொல்லுங்களேன்.
நிமி,
ஹாய்.
எங்க இந்த பக்கம்?
சும்மாதான். Darling, meet mister Kumar.
Hello.
என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அண்ணன் மாதிரி.
பாத்தீங்களா சார், கார்ல வந்ததால நீங்க அத்தான் ஆயிட்டீங்க, பைக்ல வந்ததால அத்தானா இருந்தனா அண்ணன் ஆயிட்டேன். பி கேர்ஃபுல் சார், நாளைக்கு வேணா பிளேன்ல வந்தானா நீங்க அப்பா ஆனாலும் ஆயிடுவீங்க. வர்றமா தங்கச்சி, அத்தான் பத்திரம்.
இவர்தான் குமார். கிடைத்தது பணம், கிடைக்காதது பாசம். தூய்மையான அன்புக்காக ஏங்கி தவிக்கும் இவருக்கு வாழ்க்கையில் கிடைத்தது என்னவோ ஏமாற்றம் தான். அந்த ஏமாற்றத்தின் எதிரொலிகள் தான் இவை.
சார், இந்த 1 ரூபாய் உங்க பையில இருந்து விழுந்ததா பாருங்க.
சரியா இருக்கப்பா.
10 ரூபா கடன் வேணும். Thank you sir. Excuse me, போன மாசம் வாங்கின 10 ரூபாய் நான் சொன்ன தேதியிலே திருப்பி கொடுத்துருவேன்.
எனக்கு தெரியாதா?
இந்த மாசம் ஒரு 20 ரூபாய் கடன் வேணும். Thanks. Hello போன மாசம் வாங்கின 20 ரூபாய்.
hello. Thanks.
நான் சொன்ன தேதியிலே திருப்பி கொடுத்துருவேன்.
எனக்கு தெரியாதா?
இந்த மாசம் ஒரு 30 ரூபாய் கடன் வேணும்.
என்ன வாசு, போன மாசம் 10 ரூபா கொடுத்துட்டு 20 ரூபா கேட்டீங்க, கொடுத்தேன். இந்த மாசம் 20 ரூபா கொடுத்துட்டு 30 ரூபா கேக்குறீங்களே. இதே ரீதியில போனா எனக்கு கட்டிக்க துணி கூட இருக்காது போல இருக்க.
அப்படி ஒரு நிலைமை வந்தா கூட நீங்க கண்டிப்பா ஆபீஸ்க்கு வரணும்.
இவர் வாசு. சிரிப்பான சில செயல்களை செய்து சோகமான தனது வாழ்க்கையில் அவ்வப்பொழுது வசந்தங்களை ஏற்படுத்திக் கொள்பவர். இவருக்காக இவரது பெற்றோர்கள் விட்டு சென்ற சொத்து 2 தங்கைகள் மட்டுமே.
ஆமே. யார் தம்பியா? வா. நம்ம ப்ரொடக்ஷன் மேனேஜர் சொன்னாரு, பையன் நல்லா நடிப்பானா, அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வர சொன்னேன்.
அப்படியா? உள்ள வா. உன் பேரு?
சிவா சார்.
நடிச்சு காட்டு பார்க்கலாம்.
சரி சார், வீரபாண்டி கட்டபொம்மன்லேருந்து ஒரு சீன் ஆக்ட் பண்ணி காமிக்கிறேன் சார்.
போடும் போடுகிறது பூமியில் எங்கள் வைத்திருந்தாய் ஆலை ஏற்றம் இருத்தாயா அல்லது குஞ்சுகளும் இங்குள்ள பெண்களுக்கு மஞ்சள் வைத்து கொடுத்தாயா? தலைவார் உழவுகளுக்கு ஏர்களை தூக்கி சுமந்தாயா? மாமனோ மச்சானோ யாருக்கு இருக்கார் ஏற்காடு?
தம்பி தம்பி, இப்ப நாங்க எடுக்க போறது தமிழ் படம். இப்ப நீ என்ன மொழியில பேசுன?
இல்லை சார், இப்பெல்லாம் தமிழ் சரியா பேச தெரியாட்டினா தான் தமிழ் படத்துல சான்ஸ் கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனால தான் சார்.
இவர்தான் சிவா. நடிப்பாசையால் படிப்பை விட்டவர். நடிகனாகத்தான் ஊருக்கு திரும்புவேன் என்று சபதமேற்று சென்னை வந்தவர். இவரது சபதம் நிறைவேறுமா?
எங்கள் கதை இது உங்களின் கதை, எங்கள் கதை இது உங்களின் கதை. சாலை எங்கள் பாடசாலை, வேலை தேடல் எங்கள் வேலை. வாலிபமே டீ கடையே ஆலயமே. எங்கள் கதை இது உங்களின் கதை, எங்கள் கதை இது உங்களின் கதை. நாங்கள் விடும் புகை மண்டலம் மேகங்களாய் ஆகாதோ. ஒரு பட்டம் வாங்கினோம், அதில் பட்டம் இடுகிறோம், புது சட்டம் இடுகிறோம், வாருங்கள். எங்கள் கதை இது உங்களின் கதை, எங்கள் கதை இது உங்களின் கதை. அழுவதும் விழுவதும் எழுவதும் தொழுவதும் பழையவர் பரம்பரைகள். இருப்பதை எடுப்பதும் பிரிப்பதும் கொடுப்பதும் புதுயுக வரைமுறைகள். சிங்கங்களே சேருங்களே, சிங்கங்களே சேருங்களே, கனவின் துறைகள் வடியட்டுமே. எங்கள் கதை இது உங்களின் கதை, எங்கள் கதை இது உங்களின் கதை.
பொன்னுலகின் மாளிகை திறக்கும் பூங்காற்று நீந்தி வரும், பூமாலை வாங்கி வரும். தேசம் எங்கும் ஆடுங்கள், ராஜராகம் பாடுங்கள், எடுப்போம் சபதம் முடிப்போம். எங்கள் கதை இது உங்களின் கதை, எங்கள் கதை இது உங்களின் கதை. சாலை எங்கள் பாடசாலை, வேலை தேடல் எங்கள் வேலை. ஓ வாலிபமே தீக்கடையே ஆலயமே.
ஏய் இருடா இருடா,
சேகர், இந்த விஷயம் தலையிடாத. அவன் நம்ம ஏரியா பிரச்சனை அடிக்கணும் வாங்கிருக்கான்.
விடுறா, நம்ம பையன்டா.
சபா சேகர், இது நான் வீண் தகராறுல போய் முடியும், அப்புறம் ஏரியா சண்டையில வந்து முடிஞ்சிடும். ஜாகிரதை.
சொல்லி வைக்கிறேன், நீங்க போங்க.
சபார், உனக்காக தான் விட்டு போறேன் சேகர்.
சரி போங்க. ஏண்டா உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா.
என்னடா அண்ணன், இனிமேல் ஏதாவது தகராறு பண்ண நானே உன்னை மிதிச்சிருவேன். போடா போடா.